ये बजट वर्तमान के सपनों को साकार करता है और भारत के उज्जवल भविष्य की नींव को सशक्त करता है।
நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த இரண்டாயிரத்து இருபத்தாறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் ஒரு ரூபாயில் வரவு செலவு விவரங்கள் தெரிவிக்க
Top twenty points of the budget twenty twenty six twenty seven. முதல் முதல் புள்ளி, தனிநபர் வருமான வரி விகிதத்தில் எந்த மாற்றமும் இல்லை, பழைய நிலையே தொடரும்.
கோ வலையொலி குடும்பத்தாருக்கு வணக்கம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை இந்திய ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தன்னுடைய ஒன்பதாவது நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்துள்ளார். கடந்த ஆண்டு தாக்கல் செய்த போது பீகார் சட்டமன்ற தேர்தல் நடந்ததால் அந்த மாநில பாரம்பரிய உடையுடன் சென்று தாக்கல் செய்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடந்த இன்னும் இரண்டு மாதங்களில் தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட நான்கு மாநிலங்களில் தேர்தல் நடைபெறுவதால் தமிழ்நாட்டை சேர்ந்த காஞ்சிபுரம் பட்டை உடுத்தி கொண்டு போய் நிதிநிலை தாக்கல் செய்தார். இந்திய வரலாற்றிலே ஞாயிற்றுக்கிழமை இது வரைக்கும் நிதிநிலை தாக்கல் செய்யப்பட்டது கிடையாது. ஆனால் அவங்க நேற்று போய் தாக்கல் செய்தாங்க. இந்த நிதிநிலை அறிக்கையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவதுக்கான ஏழாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு லட்சம் கோடி மதிப்புள்ள நிதிநிலையை தாக்கல் செய்தார். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அந்த அம்மா பேசிக்கிறாங்க. நிதிநிலை அறிக்கை அந்த அம்மா ஒன்றரை மணி நேரம் பேசிக்கிறாங்க. இதில் குறிப்பிட்ட ஒரு ச விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் சாதகமாக இருக்குது, ஒரு சில விஷயங்கள் பல விஷயங்கள் பாதகமாக இருக்குது. அதில் சாதகமான விஷயம் என்னென்னா பற்றாக்குறை டெஃபிஷியேட் டெஃபிஷியேட் நாலு புள்ளி நாலு வரை தான் இருக்குது அப்படின்ற மாதிரி, அதாவது நாலு புள்ளி ஐந்து வரைக்கும் டெஃபிஷியேட் இருக்கலாம் பற்றாக்குறை இந்த நாட்டோட மொத்த உள்மா ஜிடிபியில் ஒட்ட நம்ம உள்நாட்டு உற்பத்தியில் டெஃபி டெஃபிஷியேட் வந்து நாலு புள்ளி அஞ்சு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிபுணர்கள் கூறுறாங்க. அதே போல் செமிகண்டக்டர், இந்த ப்ராசஸர், இதில் ப்ராசஸர் பயன்படுத்துவாங்க இல்லைங்களா, இந்த மொபைல் ஃபோன், லேப்டாப்பு, இந்த கம்ப்யூட்டர், இதுக்கெல்லாம் பயன்படுத்துகிற அந்த ப்ராசஸரில் செமிகண்டக்டர், அந்த எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட் செமிகண்டக்டர், அதுக்கு நாங்கள் வந்து நாலு நாற்பதாயிரம் கோடி ஒதுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒதுக்கி செமிகண்டக்டர் உற்பத்தியை மேலும் பெருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது சம்மந்தமாக பல்வேறு விதமான அறிஞர்கள், பல்வேறு விதமான பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அபிஷேக் பானர்ஜி அப்படின்ற ஒரு பொருளாதார நிபுணர் என்ன சொல்கிறாருன்னா, India is growth is mystery அப்படின்றார். அதாவது மிகவும் மர்மமான ஒரு பொருளாதார வளர்ச்சி இந்தியாவோட வளர்ச்சி அப்படின்றார். வெளிநாட்டு முதலீடுகள் குறையுது, வெளிநாட்டு முதலீடுகள் அனைத்தும் வெளியேறுது. கடந்த பல ஆண்டுகளாகவே வெளிநாட்டு உற்பத்திகள் எதுவும் உள்ளே வரல, வெளிநாட்டு உற்பத்திகள் இங்கே இருக்கிறதும் வெளியில் போகுது அப்படின்ற மாதிரி அவர் குறை குறை சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏழு புள்ளி நாலு ஜிடிபி அப்படின்ற இந்திய ஒன்றியம் சொல்லுது. அதே போல் இன்ஃப்ளேஷன் பணவீக்கம் வந்து ஒன்று புள்ளி ஒன்று மூணு அப்படின்றபோது அவர் கூறும்போது அவர் இன்னொரு கேள்வி கேட்குறாரு, பிறகு ஏன் ரூபாயோட மதிப்பு குறையவே இல்லை, மேலும் மேலும் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு இன்றைக்கி தொண்ணூறுரூவாய்க்கை தாண்டி வந்து டாலருக்கு மதிப்பு, இந்திய ரூபாயின் மதிப்பு தொண்ணூறை தாண்டி போயிட்டு இருக்குது, ஏன் குறையல, உங்களுக்கு இன்ஃப்ளேஷன் உயரலை அப்படின்னா ஏன் உங்களுக்கு மேலும் மேலும் குறையுது அப்படின்றார். இதை பற்றி நம்ம முன்னாள் மேனாள் ரிசர்வ் பேங்க் ஆளுநர் என்ன ரங்கராஜன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து உலகளாவிய சிக்கல் தான், இந்த உலகளாவிய சிக்கல் வந்து உலகத்தில் எல்லா நாடுமே எல்லா நாடுகளுமே இருக்குது அப்படின்றார். இந்த விஷயம் வந்து கிட்டத்தட்ட எஃப்டி இந்தியாவுக்குள்ளே எஃப்டிஐயும் வரல, அதாவது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நேரடி அந்நிய முதலீடும் வரல, no F P I foreign port portfolio இன்வெஸ்ட்மெண்ட்டும் எதுவும் வரல. அப்படி இருக்கும் அதுக்கு இருக்க பட்சத்தில் உள்நாட்டு முதலே முதலீட்டாளர்கள் யாருமே உள்நாட்டில் யாரும் முதலீடு பண்ண தயாரில்லை. கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்பானி, நம்ம கூட செய்தியில் கேள்விட்டு வந்த அம்பானி அதெல்லாம் ஆஸ்திரேலியாவில் போய் முதலீடு பண்ண ஆஸ்திரேலியாவில் வந்து நிலக்கரி சுரங்கம் வாங்கினார் அப்படின்ற மாதிரி செய்தி கேள்விப்படும். உள்நாட்டு உற்பத்தியாளர் பல பேர் வெளிநாடுகளில் போய் உற்பத்தி பண்ணுறதுக்கான வேலைகளை பார்க்கறது, முதலீடுகள் பண்ணுறதுக்கான பார்க்கறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னும் போது இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் என்ன, ஐஎம்எஃப் என்ன அப்படி சொல்லுதுன்னா, நீங்கள் இந்த ஏழு புள்ளி நாலு சொல்கிறீங்க இல்லையா, அந்த ஏழு புள்ளி நாலில் நீங்கள் எந்த ஆண்டு கணக்கு வச்சு சொல்கிறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கணக்கு வச்சு ஏழு புள்ளி நாலு ஜிடிபியை சொல்கிறீங்க. ஆனால் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இருபத்தாறுனா ஒரு பதினான்கு ஆண்டு ஆயிடுத்து வச்சுங்க. இந்த பதினான்கு ஆண்டுகள் ஆண்டுகளில் இன்னும் மேலும் வந்து உங்களுக்கு வந்து மொத்தம் உள்நாட்டு உற்பத்தி குறைஞ்சி தான் போயிருக்கும். அதனால் அது உயர்றதுக்கான வாழ்ப்பு வா வாய்ப்பு இல்லை அப்படின்னு பன்னாட்டு நிதி ஆணையம் இந்த தகவலை சொல்லியிருக்கு. இதை உறுதிப்படுத்தும் விதமாக மேனாள் இந்திய ஒன்றிய அரசு ஆ நிதி ஆலோசகராக இருந்த அரவிந்த் சுப்பிரமணியம் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஏழு புள்ளி நாலு இருக்க வாய்ப்பு இல்லை, இவங்க வந்து ரொம்ப மிகைப்படுத்தி சொல்கிறாங்க, வெறும் நான்கு விழுக்காடு வேண்டுமானால் இருக்கலாம், இது நான்கு விழுக்காடு மொத்த மொத்த உள் உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி இருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து இது ரொம்ப மிகைப்படுத்திய செய்தியாக இருக்குது. ஏன்னாக்கா இந்த formal sector, informal sector, formal செக்டர்னால் இந்த நிலையாக வேலை செய்கிறாங்க, காலைல ஒம்பது மணிக்கு போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வரவங்க, இந்த அரசு ஊழியர்கள், தொழிலாளர் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்க, கடையில் வேலை செய்கிறவங்க, இவர்கள் மூலமான வருகின்ற வருமானத்தை மட்டும்தான் இந்த அரசு கணக்கில் கொடுக்குது. இன்ஃபார்மல் செக்டரில் இருக்கிறாங்க இல்லையா, அதாவது பெட்டி கடை வச்சுக்கிறவங்க, காய்கறி கடை, தள்ளுவண்டி கடை, இந்த மாதிரி வணிகம் செய்கிறவர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தோன்னா இவங்க கணக்கில் கொள்ள மாட்டுறாங்க. இப்போ வந்து ஃபார்மல் செக்டர், இன்ஃபார்மல் செக்டரில் இருக்கிற இப்போ வணிகங்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பெரிய அந்நியன் முதலாளிகளை போயிடுது. இப்போது நம்ம காய்கறி, மளிகை ஜாமான், அந்த பொருள் இந்த பொருள் எல்லாமே இப்போ வந்து பன்னாட்டு ஆப்பில் போட்டு இந்த ஆப்பில் போட்டு வாங்கிக்கிறோம், அந்த ஆப்பில் போட்டு வாங்கிக்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த இன்ஃபார்மல் செக்டரை எப்போ எப்படி ஃபார்மல் செக்டருக்கு ஒரு நாற்பது ஐம்பது விழுக்காடு இருக்குது அப்படின்னா, அதே போல் இன்ஃபார்மல் செக்டருக்கு அந்த ஐம்பது விழுக்காடு இருக்கும். ஆனால் அந்த ஃபார்ம் இன்ஃபார்மல் செக்டரை வந்து முறைசாரா துறை, ஃபார்மல் செக்டர்னால் முறையான துறை, இன்ஃபார்மல் செக்டர் முறைசாரா துறையிலேருந்து இவர்கள் எந்த விதமான கணக்கெடுப்பும் இவங்க நடத்த மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த அரவிந்த் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்கிறார். மொத்த முதலீட்டு செலவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஆண்டு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் ஒம்பது விழுக்காடு உயர்த்திக்கிறாங்க. ஒம்பது விழு கடந்த ஆண்டுல இந்த ஆண்டு வந்து மொத்தம் ஒம்பது விழுக்காடு உயர்த்திக்கிறாங்க. கடந்த ஆண்டு குறைவாக இருந்தது ஒம்பது விழுக்காடு உயர்த்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த R and D research and development, அதாவது புதுசாக ஒரு ஒரு பொருளை உருவாக்குறதுக்கோ புதுசாக ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கோ ஆர்என்டி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு சுத்தமாக இவங்க நிதியை இந்திய அரசாங்கமும் சரிங்க, தனியார் முதலாளிகளும் தனியார் நிறுவனங்களும் நிதியை ஒதுக்கிறது கிடையாது. வெளிநாடுகள் ஆர்என்டி பண்ணது, வெளிநாடுகள் தயார் பண்ணதை இவர்கள் கொண்டு வந்து இங்கே உற்பத்தியாகவும் இங்கே ஒரு பொருளாகவும் விற்று பணம் சம்பாதிக்கிற வேலையில் தான் பார்க்குறாங்க. அதனால் அதுவும் இந்த ஆர்என்டி சுத்தமாக இங்கே ஈடுபட்டல. அதே போல் கார்ப்பரேட் டேக்ஸ் வந்து corporate tax, income tax, G S T இருக்குது. இப்போது தனிநபருக்கான வருமான வரி உச்ச வரம்பு முப்பது விழுக்காடு இருக்குது. கார்ப்பரேட் டேக்ஸுக்கு வெறும் இருபத்தஞ்சி விழுக்காடு இருக்குது, இருபத்தேழு விழுக்காடு ஜிஎஸ்டி இருக்குது. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனிநபர் விழுக்காடு அதிகமாக இருக்க இருந்த போதும் ஜிஎஸ்டி கார்ப்பரேட் வணிக பெருநிறுவனங்களுக்கு இருபத்தஞ்சி விழுக்காடு இருந்த போதும் இந்த நிதிநிலை அறிக்கையில் ஏன் அந்த கார்ப்பரேட் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வ நிறுவ வரி விதிப்புகள் குறைவாக இருந்தும் மேலும் மேலும் நிறுவனங்கள் போட்டி போட நிறுவனங்கள் வந்து உற்பத்தியை உற்பத்தியை கொண்டு வரவோ தொழிற்சாலைகள் தொடங்கவோ தயாராக இல்லை. ஏன்னா இங்கே வந்து இவர்கள் உற்பத்தி பண்ணுறதே வந்து அவர்கள் வந்து நூறு விழுக்காடு உற்பத்தி பண்ணுறதுனா வெறும் எழுபது விழுக்காடு உற்பத்தி பண்ணுறாங்க இந்த வரிகளில் அப்படின்னு அந்த விதமான செய்திகளும் அடிபடுது. இந்த பொருளாதார நிபுணர் அதையும் கூறுறாங்க. இவங்க நீங்கள் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இருபத்தஞ்சு விழுக்காடு மட்டுமே வரிகள் என்று கூறினாலும் அவர்கள் அந்த உற்பத்தி இதுக்கு தயாராகலை. மேலும் மேலும் வந்து இன்இக்வ இன்இக்வாலிட்டி, அதாவது சமநிலையற்ற தன்மை வந்து அதிகமாக இருக்குது. ஏழை மேலும் மேலும் ஏழையாகி கொண்டு போதும். நம்ம இப்போ பொதுவான வார்த்தை சொல்லலாம், ஏழை மேலும் மேலும் ஏழையாக்கி கொண்டு போவதும், பணக்காரர்கள் மேலும் மேலும் கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு ஜி ஜிடிபியை பத்து விழுக்காடு மக்கள் சுமக்கிறாங்க.
மீதி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக அதை கன்சியூம் பண்ணுறதை வந்து ரெண்டு விழுக்காடு மக்கள் அதை கன்சியூம் பண்ணிக்கிறாங்க, நம்ம ஜிடிபியை கன்சியூம் பண்ணிக்கிறாங்க, மொத்த உள்நாட்டு உற்பத்தி கன்சியூம் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பெரும் குறையாக சொல்கிறாங்க. அதை பற்றி இந்த பட்ஜெட்டில் எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் இல்லை, இப்போ இது பேர் மாற்றிக்கிறாங்க. அதுக்கு அது இன்னும் என்ன பேருன்னு சரியாக தெரியல. கிராமப்புற ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அதுக்கு வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கணும், ஆண்டுதோறும் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கணும். ஆனால் போன ஆண்டும் ஒதுக்கல, அதுக்கு முந்தின ஆண்டும் ஒதுக்கல. தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட திட்டங்களில் இந்த நரேந்திர அரசாங்கம், என்டிஏ அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. ஆனால் அதில் கிட்டத்தட்ட வெறும் முப்பது விழுக்காடு மட்டும் தான் செயல்ப இந்த செயல்படுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு செயல்படுத்தவே கிடையாது. இந்த ஆண்டுகள் சில திட்டங்கள் அறிக்கிறாங்கன்னா அடுத்த ஆண்டு அந்த திட்டங்கள் இப்போ ஏற்கனவே போட்ட திட்டங்கள் அப்படியே பின்னுக்கு தள்ளப்பட்டு இப்போ வர திட்டங்களை முன்னுக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஏற்கனவே திட்ட திட்டங்களுக்கு எந்த விதமான செயல்பாடு செயல் உருவாக்கமும் இவங்க கொடுக்க போகிறதில்ல, இதற்கு கொடுத்ததும் கிடையாது அப்படின்ற மாதிரி இப்போ பல்வேறு விதமான குறைகள் இருக்குது. மேலும் இந்த புராதன தொழில்கள் இருக்குது இல்லையா, அதாவது வந்து கிளஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளஸ்டர்ஸ்னால் இந்த குழு குழுவாக இயங்கிறது. இந்த குழு குழுவாக இயங்கினா இந்த கோயம்புத்தூரில் இந்த கிரைண்டர் செய்கிறது, திண்டுக்கல்லில் பூட்டு செய்கிறது, பத்தமடையில் பாய் செய்கிறது, இந்த மாதிரிலாம் குழு குழுவாக செய்கிற தொழில் வந்து இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கிளஸ்டர்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. அந்த குழுவாக இயங்கக்கூடிய தொழில்கள் இருக்குது. அந்த தொழில்களில் இவங்க தேர்ந்தெடுத்த இப்போ நேற்று ஒன்றிய அமைச்சர் என்ன சொல்ல, நாங்கள் இருநூறு கிளஸ்டர்ஸ் குழுவை நாங்கள் தேர்ந்தெடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட தொழில்கள் இருக்க ஒன்றியத்தில் நாங்கள் இரநூறு மட்டும் தேர்ந்தெடுப்போம். அதை மட்டும் அதை கொண்டு வந்து நாங்கள் அதுக்கு ஊக்குவித்து நாங்கள் மேலும் உற்பத்தியை பெருக்குவோம் அப்படின்றாங்க. அதில் அந்த இரநூறுல எது எதுன்னு உறுதியாக சொல்லவே இல்லை. மேலும் இந்த செஸ் வரி பங்கீட்டில் பெரும் குறைபாடு. நம்ம முதலமைச்சர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடிக்க அடிக்கடி கூறுவார். என்ன கூறுவார்னா, எங்களுக்கு வந்து கல்விக்கான நிதி வரவே இல்லை, நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு கேட்டால் அவங்க வேற ஒன்று கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பெரும் குறையாக போன ஆண்டெல்லாம் அது ஓடிட்டு இருக்குது. இந்த செஸ் வரி பங்கீடு வந்து அவர்களே வைத்துக் கொள்கிறார்கள், மாநிலங்களுக்கு பிரித்து கொடுப்பது கிடையாது. அவர்களே வைத்துக்கொண்டு இந்த அவங்க இதை பேர் வச்சுக்கிறாங்க பாருங்க. இந்த கல்விக்கு பேர் வச்சு சுரக்ஷ அபியான், சுர அதாவது சர்வ சிக்ஷா அபியான் அப்படின்ற மாதிரி ஏதோ ப பள்ளிக்கூடத்துக்கு அவங்க அவங்க சமஸ்கிருதத்தில் பேர் வச்சு அதுக்கு திட்டத்தை கொண்டு வந்து அதுக்கு மட்டுமே நிதி பங்களிப்பை கொடுக்குறாங்க. மாநில அரசு சார்ந்த நிதி பங்கீடு செஸ் வரியிலேருந்து வருகின்ற மாநில அரசு செஸ் வரினா அந்த பள்ளி பள்ளிகளுக்கும் சுகாதாரத்துக்கும் கொடுக்கணும், அதை பற்றி கொடுக்கறதே கிடையாது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கல்விக்கு, அதாவது ம கல்விக்கென்று சுழியம் புள்ளி ரெண்டு ஒம்பது சுழியம் புள்ளி ரெண்டு ஒம்பது விழுக்காடு தான் ஜிடிபிலேருந்தே ஒதுக்குறாங்க. கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி மட்டும் தான் ஒதுக்குறாங்க. மேலும் வந்து இந்தியாவில் மட்டும் மொத்தம் பதினஞ்சு லட்சம் பள்ளிகள் இருக்குது. அந்த பதினஞ்சு லட்சம் பள்ளிகளில் இவர் ஒதுக்குறதே மிகவும் சொற்பமாக இந்த இருபதாயிரம் இருபதாயிரம் கோடியிலேருந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி தான் ஒதுக்குறாங்க. மூ சுழியம் புள்ளி மூணு அஞ்சு விழுக்காடு கூட வரல, சுழியம் புள்ளி ரெண்டு ஒம்பது விழுக்காடு தான் வருது. ஆனால் இவர்கள் கொண்டு வந்த national education policy education policy இல்லையா, நெப்புன்னு சொல்லுவாங்களே, தேசிய கல்விக் கொள்கை, அந்த தேசிய கல்விக் கொள்கையில் கல்விக்கென்று இரண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு க நிதி ஒதுக்கணும், ஜிடிபிலேருந்து நிதி ஒதுக்கணும் அப்படின்னு இவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை இது வரைமுறையை இவர்களே செயல்படுத்தலை. இந்த க இதே போல தான் இந்த கல்விக்கும் இது இதில் இந்த விஷயத்தில் எந்த விதமான இதுவும் இல்லை அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறாங்க. மற்றும் அந்த சுகாதாரம் முக்கியம். சுகாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா முழுமைக்கும் பல்வேறு விதமான சுகாதார சீர்கேடு நடந்ததுக்கு நமக்கு அதில் நல்லாவே தெரியும். அது சுத்தமாக எதுவுமே இல்லை. அதுக்கும் வந்து சுழியம் புள்ளி மூணு விழுக்காடு மட்டுமே சுகாதாரத்துக்கு ஒதுக்கி ஒதுக்கிட்டுட்டு எந்த விதமான கட்டுமான பணிகள், எந்த விதமான மருத்துவமனை கட்டுதல், அந்த எந்த விஷயங்களும் இல்லை. குறிப்பாக இந்த அம்மா காஞ்சிபுரம் காடு புடவை கட்டின்னு தான் போனாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லை. இந்த மாநிலம் சார்ந்து சொல்ல செய்வாங்க பார்த்தீங்களா, இந்த பழவேற்காடு ஏரியை நாங்கள் சுற்றுலாத்தலமாக மாற்றுவோம், மேற்கு தொடர்ச்சி மலைகளை நாங்கள் வந்து வழித்தடம் ஏற்படுத்தி ட்ரெக்கிங் போகிறதுக்கு பண்ணுவோம், பெங்களூர்லேருந்து ட்ரெயின் விடுவோம், கொல்கத்தாலேருந்து சென்னைக்கு ட்ரெயின் விடுவோம், இந்த மாதிரி மேம்போக்கான விஷயங்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு எத்தனை கோடி நிதியை நீங்கள் ஒதுக்கி பெரும் பெரும் திட்டங்கள் கொண்டு போகிறீங்க. மதுரையில் மெட்ரோ கொண்டு வரதுக்கு திட்டம், அது ஏற்கனவே மதுரையில் கொண்டு வந்த எய்ம்ஸே நம்ம வீட்டு பிள்ளைங்க படித்து படித்து உலகம் முழுக்க டாக்டராக இருக்குது. அது வேறு விஷயம் விடுங்க. அது நட்ட செங்கல்லே இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல. இப்போது இந்த மெட்ரோ கொண்டு வரோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. குறிப்பாக வந்து இந்த micro small medium scale industries இருக்குது பாருங்கள், அதாவது சிறு குறு நடுத்தர வர்க்க தொழிற்சாலைகள். இந்த கோயம்புத்தூரில் அந்த லேத்து பட்டறை, கடைசல் பட்டறை, இந்த அருப்பட்டறை, இந்த மாதிரி பட்டறைகளுக்கெல்லாம் எந்த விதமான சுத்தமான எதுவுமே இல்லை, எந்த விதமான அறிவிப்புமே எதுவுமே கிடையாது. இங்கே தொழிலாளி தொழிலாளிகளுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை தொழில் பணிக்கு. இந்தியாவில் ஒருங்கிணைந்து ஒரு மா ஒரு ஒரு தொழிலாளி ஒருத்தன் வேலை செய்கிறானா, ஒரு தொழிற்சாலையில் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறானா, அவனுக்கு ப பணி பாதுகாப்பு கிடையாது. இவர்கள் ஆட்சியில் தான் கொண்டு வந்தால் ஹையர் அண்ட் ஃபயர், அதாவது ஹையர் அண்ட் ஃபயர்னா வை விலக்கு. ஒரு ஒரு ஆளையை நீ ஒரு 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 ஆளை நீ வேலைக்கு வச்சுக்கலாம், அதே போல் எப்போ வேணாலும் அவங்கள வந்து பணியை விட்டு நீக்கிக்கலாம். ஹையர் அண்ட் ஃபயர் முறை இன்றைக்கி இருக்குது. அவங்களுக்கு பணி பாதுகாப்பு சுத்தமாக கிடையாது. நீங்கள் நான்கு ஆண்டு ஐந்து ஆண்டு ஆறு ஆண்டு ஒரு நிறுவனத்தில் ஒரு தொழிலாளி வேலை செய்கிறான்னா அவனுக்கு கிராஜுவேட்டி எதுவுமே கிடையாது. கிராஜுவேட்டி இல்லாமல் அவனுக்கு பணி பாதுகாப்பு இல்லாமல் கொடுக்குற கூலியை வாங்கிட்டு ஓடி போய் வேலை செய்யணும். அப்படி கிராஜுவேட்டி இல்லை, இஎஸ்ஐ பிஎஃப் எதுவுமே இல்லாமல் பணி பாதுகாப்பு இல்லாமல் ஓடி போயிடணும் அப்படின்ற மாதிரி பெரும் குறையாக சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம அந்த செமி கண்டக்டர் பார்த்து பார்த்தீங்களா, அந்த செமி கண்டக்டர் நாற்பதாயிரம் கோடி ஒதுக்குறதா இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நாற்பதாயிரம் கோடியில் பெரிய கூத்து என்னென்னா, இந்த நாற்பதாயிரம் கோடியில் இவர்கள் ஒதுக்கிக்கிறது வந்து அமெரிக்க பொருளாதாரப்படி அமெரிக்காவில் இன்றைக்கி ரேஞ்சுக்கு என்ன அவங்க ஒதுக்குறாங்க அப்படின்னா, இவர்கள் ஒதுக்குவது அமெரிக்க பில்லியனில் ஃபோர் பாயிண்ட் எயிட் தான். ஃபோர் பாயிண்ட் எயிட் பில்லியன் அமெரிக்கன் டாலரில் தான் இவங்க இந்தியாவில் செமிகண்டக்டர் உற்பத்திக்கு இந்திய ஒன்றிய அரசு ஒதுக்கீடு செய்தது. ஆனால் அது அமெரிக்காவில் என்ன எவ்வளோ ஒதுக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா யூஎஸ் டாலர் நானூற்றம்பது பில்லியன் அமெரிக்கா டாலர் ஒதுக்குறாங்க. அந்த நாலு புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் எங்கே இருக்குது, நானூற்றம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் எங்கே இருக்குது? அதே போல் இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்துக்கிற லேயர் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது செமிகண்டக்டரோட லேயர்னா இருபத்தெட்டு நேனோமீட்டர், இருபத்தெட்டு நேனோமீட்டர் லேயரில் இன்றைக்கி நாங்கள் வந்து செமிகண்டக்டரில் உருவாக்க போகிறோம். ஆனால் இப்போத்து என்ன லேயரில் ஓடிட்டுனா ரெண்டு லேயரில் ஓடிட்டு இருக்குது. ரெண்டு லேயர் நேனோமீட்டரில் செமிகண்டக்டர் உற்பத்தி ஆகுது உலகம் முழுக்க. அது அமெரிக்காலும் சரிங்க, அதுக்கப்புறம் சீனா கடும் போட்டி, இதுக்கு மேலே கடும் போட்டி. இது என்ன நேனோமீட்டர் அப்படின்னா அந்த ப்ராசஸரில் லேயர் வரும் இல்லையா, இந்த இருபத்தெட்டு லேயர் எப்போ வந்துன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்து வாக்கில் தான் இந்த இருபத்தெட்டு லேயர் ஓடிடும். அப்போலாம் ஸ்லோவாக அந்த இன்டர்நெட் இந்த ப்ரா ப்ராசஸ் கம்ப்யூட்டரோட வேகம் மெதுவாக இருக்கும். அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி வெறும் ரெண்டு லேயரில் ப்ராசஸர் வச்சிடறான் நம்ம அமெரிக்காக்காரன். அதுக்காக அவன் பல பில்லியன் கணக்கான தனியாரும் தனியாரும் அரசும் இணைந்து தான் அமெரிக்காவில் நானூற்றம்பது பில்லியன் வச்சுக்க. இப்போ டூ லேயர்ஸில் ஓடுறத இப்போ தான் இவர்களை வந்து இங்கே வந்து அதை நாங்கள் வந்து இருபத்தெட்டு லேயரில் கொண்டு வரோம். இருபத்தெட்டு லேயரில் எப்போ நீங்கள் ரெண்டு லேயருக்கு வந்து அது எப்போ இதுக்காக நாற்பதாயிரம் கூட ஒதுக்கி எப்போ அது நானூற்றம்பது பில்லியன் நீங்கள் நானூற்றம்பது இந்திய ஒன்றியம் நானூற்றம்பது மில்லியன் போகிறதுக்குள்ளே அவன் எங்கேயோ போயிடுவான். அது இப்போ நானூறு இந்த நாலாயிரம் கோடிக்கு நீங்கள் அந்த செமிகண்டக்டர் உற்பத்திக்கு கொண்டு வரோம்னு சொன்னதும் ஒரு கேள்விக்குறி தான். இது தொடருமா, போட்டி போட முடியுமான்றது பெரியது பெரிய விஷயமா பேசப்பட்டிருக்கு. புது திட்டம் எதுவுமே செயல்படுத்தப்படலை, புதுசு புதுசாக திட்டங்கள் எதுவுமே செயல் செயல்படுத்தப்படலை. இந்த விஷயங்கள் அனைத்துமே வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் தீர்க்கவே தீர்க்காது. ஏன் அப்படின்னா புதுசு புதுசாக நீங்கள் புதுசு புதுசாக இந்திய ஒன்றியத்தில் நாங்கள் வங்கிகள் அனைத்தையும் மூடிட்டு வங்கிகள் அனைத்தையும் ஒன்றோடு ஒன்றாக இணைச்சி இப்போ வந்து பஞ்சாப் நேஷனல் பேங்கில் சிந்து பேங்கை இணைக்கிறது, யூகோ பேங்கோட கனரா வங்கி இணைக்கிறது, எஸ்பிஐ கூட வந்து இந்தியன் பேங்க் இணைக்கிறது, ஹைதராபாத் வங்கி இணைக்கிறது, இப்படி ஹைதராபாத் அகமதாபாத் வங்கி இந்தியன் பேங்கோட இணைக்கிறது. ஒவ்வொரு பேங்க்கு மிங்கிள் பண்ணி மிங்கிள் பண்ணி கடைசியில் இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க கிட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட கிளைகளை மூடிக்கிறாங்க. கிளைகளை மூடிட்டு அதை நாங்கள் வருமானத்தை மிச்சம் பண்ணுறோம் அப்படின்னா அதன் மூலமாக வேலைவாய்ப்பு மேலும் மேலும் பருகி போகுது. கிராமப்புறங்களில் வங்கியோட சேவைகள் குறையுது. கிராமப்புறங்களில் விவசாயிகளுக்கும் வேளாண்மையாளர்களுக்கும் இந்த நிதி பங்களிப்பு அந்த கிராமப்புறங்களில் வங்கிகள் தான் அந்த கிராமப்புற இருக்கிற விவசாயிகளுக்கு வ வங்கி கடன் கொடுக்க முடியும். இதனால் என்ன ஆகுதுன்னா அவர்கள் இங்கே இருக்க நகரத்துலேயோ கிராமத்துலேயோ இருக்கிற தனியார் முதலாளிகளை நிதி பங்களிப்பு கேட்டு போகிறாங்க. இப்போ நீங்கள் கூட ஆப்பில் வந்து பார்த்துருக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஆப் வேணுமா, இந்த ஆப்லேருந்து நீங்கள் வந்து ஐயாயிரம் கடன் வாங்கிக்கிங்க, உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஒரே நொடியில் கிரெடிட் ஆகிடும், இது ஒரே நொடியில் பத்தாயிரம் கிரெடிட் ஆகிடும் அப்படிலாம் வாங்கி இன்றைக்கி பல பேர் சிக்கல்களை மாட்டிக்கிட்டான். அது நீங்கள் திரும்ப கட் நீங்கள் ஒழுங்காகவே கட்டினாலும் திரும்பவும் உங்களால் அந்த கடனில் போயிட்டு திரும்ப திரும்ப கொடுத்துட்டா அதை க்ளோஸ் பண்ணவே முடியாது. அவன் எங்கே இருக்கானே தெரியாது, அந்த ஓனர் எங்கே இருக்கான்னு திரும்ப திரும்ப உங்களுக்கு கடனாளி ஆக்கி கடனாளி எந்த மாதிரி நிதி நிறுவனங்களை பெருகி இன்றைக்கி வங்கிகள் மூடப்பட்டதால், கிளைகள் பல வங்கிகள் கிளைகள் மூடப்பட்டதால் இந்த மாதிரி தனியார் நிதி நிறுவனங்கள் நிதி நிறுவனங்கள் உள்ளே வந்து கண்ணுக்கு தெரியாத ஆப் மூலமாக பணம் கொடுக்குற உள்ளே வந்து இன்றைக்கி பல பேர் கடன் சிக்கலை தான் மாட்டிருக்கிறான். இது பெரிய பிரச்சனையாக இருக்குது. மொத்தத்தில் இந்த விஷயத்தில் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சம் கோடி நீங்கள் ரைட் ஆஃப் பண்ணிக்கிறீங்க. கடந்த பத்து ஆண்டுகளுக்குள்ளே பதினாறு லட்சம் கோடி வாரா கடன்கள் இந்த வங்கிகள்லாம் சாத்தினாங்க பாருங்கள். ஒரு லட்சம் கோடி ஒரு லட்சம் வங்கிகளை சாத்தினதில் அதில் வாங்கின கடன் வாங்கினாலே அவன் இப்படி வங்கிகளை சாத்துறப்ப பல கடன் வாங்கினவன் திருப்பி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை அவசியம் இல்லை அப்படின்ற சூழல் ஒன்று உருவாகுது. அதில் மட்டும் கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் கோடிக்கு மேலே பெரும் முதலாளிகளுக்கு இவர்கள் ரைட் ஆஃப் பண்ணிட்டு இன்றைக்கி இருக்கிற மேலும் மேலும் எந்த விதமான திட்டமும் இல்லாத பட்ஜெட் நீங்கள் ஐம்பத்தி நாலு லட்சம் கோடிக்கு நீங்கள் வரி பகிர்வு வரி வரி தாக்க பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருந்தாலும் அதனால் எந்த விதமான பலனுமே கிடையாது. எந்த விதமான நலத்திட்டங்கள் இந்தியாவுக்கு ஒன்றியத்துக்கோ பல மாநிலங்களும் கிடையாது. இவர்கள் மாநில மாநிலங்களுக்கு வேண்டுமானால் அது சாதகமாக இருக்கலாமே தவிர தமிழ்நாட்டுக்கு சுத்தமாக எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டுக்கு இந்த தமிழ்நாட்டு அரசு கொண்டு வருகிற திட்டங்கள் இல்லை புதுச்சேரி அரசு கொடுத்துட்டு புதுச்சேரி அரசுலாம் ஒன்றுமே இல்லை. புதுச்சேரி அரசுலாம் மேலும் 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 அதில் பாதாளத்தை நோக்கி தான் அரசு போயிட்டு இதுக்கே கூட்டணி ஆட்சி தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி தான் புதுச்சேரியில் இருக்குது, என்டிஏ அரசாங்கம் தான் புதுச்சே புதுச்சேரியில் இருக்குது. ஆனால் புதுச்சேரிக்கான எந்த விதமான நலத்திட்டங்களும் இல்லை. இந்த மாதிரியான இந்த மாதிரியான நிதிநிலை அறிக்கை தான் இன்னைக்கு நேற்று அம்மா நிதி நிர்மலா சீதாராமன் ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வந்து அவசர அவசரமாக தாக்கல் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஒன்றரை அதுக்கு பெரும் வரவேற்பு பாஜக மத்தியில். அது தெரிஞ்ச விஷயம் தானே, அது அவங்க வரவேற்கலாம் தான் ஆச்சரியாது. இந்த மாதிரியான நலத்திட்டங்கள் எதுவுமே இல்லாமல் சொல்லுவாங்களே ஒரு படத்தில் ஏதோ சொல்லுவார் அந்த சுந்தரராஜன் சொல்லுவாங்க, அதில் ஒன்றும் இல்லை கீழே போட்டுரு அப்படி. அந்த மாதிரி இது ஒன்றுமே இல்லாத கீழே போட்டுக்கிற இந்த நிதிநிலை அறிக்கை தான் தாக்கல் பண்ணிக்கிறாங்க. பொதுவாகவே இந்த இந்த நிதிநிலை அறிக்கை எப்படி எப்படி சொல்லப்படுதுன்னா இந்த செல்ஃப் கங்க்ராச்சுலேட்டரி ஏதோ வார்த்தை ஏதோ சொல்லுவாங்க. செல்ஃப் கங்க்ராச்சுலேட்டரினா தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வது. இப்போ நான் இருக்கிறேன்னா பார்த்தியா நான் எவ்வளோ பெரிய ஆள் பற்றியா, நான் எவ்வளோ பெரிய பராக்கிரமசாலி பற்றியா அப்படின்னு என்னை நானே செல்ஃப் கங்க்ராச்சுலேட்டரி பண்ணுகிறேன். அது போல் இருக்கக்கூடாது. நீ செல்ஃப் கங்க்ராச்சுலேட்டரி பண்ணிக்காமல் உன்னை பற்றி இந்த உலகம் என்ன சொல்லுதுன்னு தான் பார்க்கணுமே தவிர இந்த இந்திய ஒன்றிய பட்ஜெட் வந்து உலகம் என்ன சொல்லுது, அவர்கள் பரவாயில்ல நல்ல ஒரு பட்ஜெட் அப்படின்னு சொல்லியிருக்குமே தவிர, ஆனால் இந்த போட்டப்பட்ட பட்ஜெட் அனைத்துமே செல்ஃப் கங்க்ரா கங்க்ராஜு கங்க்ராச்சுலேஷனரி பட் பட்ஜெட்டாக தன்னை தானே புகழ்ந்து கொள்ளும் பட்ஜெட்டாக தான் இது உள்ளது என்பதை இந்த பொருளாதார ஆலோசகர்களும் நிதி ஆலோசகரும் பல நிதிநிலை ஆய்வாளர்களும் இதை தான் சொல்கிறாங்க என்பதை உணர்த்துவாக உணர்த்துவாக உணர்த்துவதாக தான் இந்த பதிவு என்பதை கூறிக்கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு விருப்பம் தெரிவிங்க.
இந்த பதிவை பற்றி உங்களுக்கு எந்த விதமான கருத்து இருந்தாலும் கருத்துரை பகுதியில் வந்து கருத்து உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த கோ வலையொலி உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. இந்த கோ வலை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சந்தா சுட்டியை தட்டி விடுங்கள். அது சந்தா சுட்டினா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க. அப்போதுதான் என்னை போன்ற வலைப்பதிவர்களுக்கு மேலும் மேலும் வலை பதிவுகள் போட மிகவும் ஒரு ஊக்கமாக இருக்கும் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.